அனைவருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு John Deere ஐம்பது முப்பத்தெட்டு டி டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க பார்த்து முடியும். நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பது முப்பத்தெட்டு டி இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட ஓனர் உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி எட்டு ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி உங்களுக்கு power steering, dual clutch, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக்கு பட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு மட்டும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு five forty five forty இனி டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. பேலரி யூசேஜுக்கு உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல மைலேஜில் ஒரு ஜாண்டியர் வண்டினா இந்த டிராக்டர் ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலில் கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு மூன்று லட்சத்தி பத்தாயிரம் சொல்லாருங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.